அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். கடந்த வாரம் நடந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி குறித்து பேசிய ஒரு விடயம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் மிகவும் பிரதித்துவம் வாய்ந்திருக்கதா அமைந்திருக்கிறது. என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை என்பது இன்று தீர்ந்துவிடும், நாளை தீர்ந்துவிடும் என்று இலவு காத்த கிளி போல நாம் தினம்தோறும் காத்துட்டு இருக்கோம். ஆனா அது ஓஞ்ச பாடல்ல. தினம் தினம் ஒரு புரியாத புதிராதான் இந்த பிரச்சனை என்பது பெரும் பூகம்பத்தை கிளப்பிட்டு இருக்குது. எல்லோருடைய மன உளைச்சலுமே இந்த பிரச்சனையால ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தருணத்துல தான் கூட்டணியாவது யாரு கூட போவாங்க, இவங்க தனியாக வைப்பாங்களா அவங்க தனியாக வைப்பாங்களான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழுது. இந்த சூழல்ல தான், இந்த தருணத்துல தான் கடந்த வாரம் 2-3 நாட்களுக்கு முன்பாக அதிமுகவினுடைய மாவட்ட செயலர் கூட்டம் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில நடந்திருக்கிறதா. இதுல கூட்டணி குறித்து பேசக்குள்ள பல மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் கேட்டிருக்கிறாங்க, திமுகவினுடைய கூட்டணி பலம் வாய்ந்ததா இருக்குது, நாம திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னாக்க ஒரு பலம் பொருந்திய கூட்டணி நாம் அமைக்கணும், இல்லைன்னா திமுக 2026 தேர்தலில் இலகுவா கூடுதல் தொகுதியில வெற்றி வாக்க பதிவு செஞ்சிருவாங்க, நம்ம என்ன செய்ய போறோம், நாம இன்னும் கூட்டணி குறித்த நடவடிக்கை எடுக்கலையே, பாஜக கூட மட்டும் தானே உறுதி செஞ்சிருக்கிறோம், பாஜக கூட உறுதி செஞ்சதால மட்டும் நம்ம வெற்றி பெற்றுடுவோம்னா சந்தேகம் தானேன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்க, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ளதான் வட மாவட்டத்தை சார்ந்த ஒரு முக்கிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி அவர் சொல்லியிருக்கிறாரு, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நம்ம எல்லாம் பாமக நம்மளுடைய கூட்டணிக்குள்ள கூப்பிட்டு வந்துடணும், அவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்தாலும் அதை நம்ம தான் சமாதானப்படுத்த முடியும், ஏன்னா தேர்தல் நேரம், அது உட்கட்சி பிரச்சனை தான், வேற எதுவும் பிரச்சனை கிடையாது, நாமெல்லாம் போய் பேசுவோம், பேசி ஐயாவையும் அன்புமணி அவர்களையும் ஒத்துக்க வைப்போம், அவங்க கூட நம்ம சேர்ந்து கூட்டணி வச்சாதான் இந்த தேர்தலை திமுகவுக்கு ஒரு அச்சத்தை நம்ம ஏற்படுத்த முடியும், இல்லைன்னா திமுக இலகுவா வென்றுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல இதை எல்லோருமே ஏற்றிருக்கிறாங்க. அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் எல்லோருமே ஏற்றிருக்கிறாங்க. ஆமா, 2021லயுமே கூட இன்னைக்கு நம்ம 76 எம்எல்ஏ இருக்கிறோம் அப்படின்னாக்க அதுல பாதி வட மாவட்டத்தில் வந்தது தான், அவங்களுடைய ஆதரவு இல்லைன்னா நம்ம இந்த அளவு கூட வந்திருக்க முடியாது. அப்ப நாம இந்த முறை அவர்களை அணுகுவோம், பாமகவை எப்படியாவது அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டு வந்து கூட்டணி குறித்த அடுத்த கிட்ட நகர்வுக்கு மாத்தோம்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சிருந்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே சூசகமா என்ன சொல்லியிருக்கிறார்னா, பாமக அதிமுகவோடு இணைவது உறுதி, ரெண்டு கட்சி சேர்ந்து தான் கூட்டணியை நம்ம வந்து முடிவு பண்றோம், நாமெல்லாம் சேர்ந்து தான் இந்த தேர்தலை சந்திக்கிறோம், எனவே தயாரா இருங்க, விரைவில் பேச்சுவார்த்தையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே சொன்னதை அதிமுகவினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன, சரி, இவ்வளோ நாளாக ஒன்று சேருவாங்கன்னு நினச்ச சேரல. இந்த கூட்டணி விவகாரத்திலேயாவது ஒன்றிணைந்து இந்த ஏழை எளிய பாட்டாளிகள் இத்தனை லட்சோப லட்ச கோடிக்கணக்கான பேர் இவங்களை நம்பி இன்னைக்கு நம்ம காத்துட்டு இருக்கிறவங்கள கட்டாயமா இந்த விவகாரமாவது ஒன்றிணைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கூட்டணி வெற்றிகரமாக அமைய வேண்டும். அதே சமயம் ஐயாவும் அண்ணனும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படையில் இருக்கக்கூடிய அடுத்தட்டு பாட்டாளியினுடைய எண்ணம். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று நம்புவோம். நல்லது நடக்கும் என்று நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.